Anna university issue. ஒரு பல்கலைக்கழக வளாகத்திலேயே ஒரு பல்கலைக்கழக மாணவி பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கா. என்னதாங்க நடக்குது இந்த சமுதாயத்துல? பெண்கள் ரொம்ப பாதுகாப்பா சுதந்திரமா போற இடம் இந்த பல்கலைக்கழகம், கல்லூரி, பள்ளியா தான் இருக்கு. ஆனா அப்படிப்பட்ட இடத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு என்னுடைய மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஏன் அப்படின்னா, பெண்கள் பல விதத்துல தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க, பாதிக்கப்படுறாங்க. ஆனா தைரியமா முன் வந்து வழக்கு பதிவு செய்யற பெண்கள் மிக குறைவு தான். ஆனா இந்த பெண் தைரியமா வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. எனக்கு நடந்த அவலம் எந்த ஒரு பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு உறுதுணையா அவங்களோட பெற்றோர்களும் இருக்காங்க. மானம் போச்சு, மரியாதை போச்சு அப்படின்னு இல்லாம நாங்க உனக்கு உறுதுணையா இருக்கோம் அப்படின்னு அந்த பெண்ணுக்கு உறுதுணையா அவங்களோட பெற்றோர்கள் இருக்காங்க. ஆனா இதுக்கு பதிலியா என்ன நடந்துச்சு? எஃப்ஐஆர் லீக்கேஜ் ஆயிடுச்சு. எஃப்ஐஆர் லீக்கேஜ் ஆனது மிகப்பெரிய தவறு. ஏன்னா எஃப்ஐஆர்ல முதல் தகவல் அறிக்கையில தான் என்னன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணோட முழு விவரமும் இருக்கும். பாதிக்கப்பட்ட பெண் யாரு, அந்த பாதிப்பு, அதாவது அந்த சம்பவம் எந்த இடத்துல நடந்துச்சு, அங்க என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு முழு விவரமுமே அந்த எஃப்ஐஆர்ல இருக்கும். அந்த எஃப்ஐஆரை லீக்கேஜ் பண்ணதுக்கு யார் காரணம் அப்படின்றது இன்ன வரையும் தெரியல. சரி, எஃப்ஐஆர் லீக்கேஜ் ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? மீடியாவுக்கு நல்லாவே தெரியும் எஃப்ஐஆர் லீக்கேஜ் ஆனது மிகப்பெரிய தவறு. அந்த லீக்கேஜ் ஆன எஃப்ஐஆரை ஷேர் பண்ணாவோ பதிவிறக்கம் பண்ணாவோ அது சட்டப்படி குற்றம் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆனால் எல்லாம் தெரிஞ்சு மீடியாவும் சரி சில சமூக வலைதளங்களையும் அந்த எஃப்ஐஆரை வந்து பதிவிட்டிருக்காங்க. ஏன் இப்படியெல்லாம்? ஒரு பல்கலைக்கழகம், நல்லா புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள இப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு. அப்ப அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள பாதுகாப்பு வழிமுறைகள் என்ன இருக்கு? அங்க பாதுகாப்பு ஏற்பாடே ரொம்ப குறைவா இருக்கு. 70 சிசிடிவி இருந்துச்சு, 50 சிசிடிவி ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு கேட்ல ஒரு செக்யூரிட்டி கூடவா இல்ல? யாரோ ஒருத்தன் போய் மிக தைரியமா போய் ஒரு பெண்ணை சீரழிச்சிருக்கான். அந்த பெண்ணை வந்து பாதிப்புக்கு உள்ளாக்கியிருக்கான், பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கியிருக்கான். அப்ப இவ்வளவு பெரிய பல்கலைக்கழகத்துல என்னதான் நடக்குது? நிர்பயா ஃபண்ட் வருஷம் வருஷம் ஒரு ஸ்டேட்டுக்கு ஒதுக்குறாங்க. அந்த நிர்பயா ஃபண்டை என்ன பண்ணாங்க? என்ன பாதுகாப்பு வழிமுறைகள் அங்க இருக்கு? இப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. இப்படி இந்த சம்பவம் ஒரு 2-3 நாட்களா சமூக வலைதளத்திலையும் சரி சமுதாயத்திலையும் சரி தீயா பரவிட்டு இருக்கு. ஆனா ஒரு சில கேவலமான எண்ணம் கொண்ட மனிதர்கள் கேள்வி கேட்கிறாங்க. யார? குற்றவாளியே இல்ல, பாதிக்கப்பட்ட பெண்ணை. அந்த நேரத்துல அந்த பெண்ணுக்கு அங்க என்ன வேலை? அந்த நேரத்துல அங்க எதுக்கு போனா?
பெத்தவங்க படிக்கிறதுக்கு தானே அனுப்புனாங்க. அந்த பையன் ஏன் ஓடி போனான் அந்த பொண்ணை விட்டுட்டு? என்னங்க கேள்வி இதெல்லாம்? இவ்வளவு கேள்வி கேட்ட நீங்க அந்த குற்றவாளியை ஏதாவது கேள்வி கேட்டீங்களா? ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, பாதிக்கப்பட்ட பெண்ணை கேட்கிற ஒவ்வொரு கேள்வியுமே அந்த குற்றவாளிக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி தான் இருக்கும். ஏங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே பெண்களை ஏன் நீங்க குறை கூறிட்டே இருக்கீங்க? அவ அங்க போறா, இங்க போறா, இப்படி ட்ரெஸ் பண்றா, அது அவளோட உரிமை. அவ எந்த நேரத்துல எங்க போனானோ அது அவளுடைய தனிப்பட்ட சுதந்திரம், தனிப்பட்ட உரிமை. யார்கிட்ட பேசுறா பேசல அப்படின்றது அவளுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்துல நீங்க ஏன் மூக்க நுழைக்கிறீங்க? எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அடுத்தவங்களோட ஒரு இண்டிவிஜுவல் விஷயத்துல நீங்க ஏன் மூக்க நுழைக்கிறீங்கன்னு கேக்குறேன். உங்க வீட்டு பொண்ணுக்கு இப்படி நடந்திருந்தா யாராவது கேள்வி எழுப்பியிருப்பீங்களா? காதல் செய்யறதா இருக்கட்டும், இல்ல யார்கிட்ட பேசணும் பேசக்கூடாதுன்றது ஒரு பெண்ணோட தனிப்பட்ட விஷயம். அதே போல ஒரு பெண்ணை தொடுறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அவளுடைய விருப்பம் இல்லாம யாருமே ஒரு பெண்ணை தொடவே கூடாது. இப்படி எத்தனையோ அவலங்கள் இந்த சமூகத்துல நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு என்னதான் தீர்வு? அரபு நாடுகள் மாதிரி சட்டம் கொண்டு வந்தாதான் இப்படிப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள்லாம் நடக்காம இருக்குமா? என்னதான் தீர்வு அப்படின்றது இன்னமுமே மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. நீங்க பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உறுதுணையா இல்லைனாலும் பரவாயில்ல, இப்படிப்பட்ட கேவலமான கேள்விகளை எழுப்பி பாதிக்கப்பட்ட பெண்ணையும் குடும்பத்தாரர்களையும் துன்பத்துல ஈடுபடுத்தாதீங்க.